Hi friends, welcome to my channel Afrin Mom cooking. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக வந்துடுச்சு. இப்போ ரெண்டு வரமிளகாய், ஒரு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரியணும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு நறுக்கிய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் பீன்ஸ் நல்லா வதங்கணும். இப்போ பீன்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு முட்டை உடைச்சி உள்ளே ஊற்றிக்கலாம். நம்ம சேர்த்த முட்டை நல்லா பொடி பொடியாக ஆற வரைக்கும் வதக்கிக்கலாம். முட்டை நல்லா பொடி பொடியாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டை இரண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணும். முட்டை நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான முட்டை பீன்ஸ் பொரியல் ரெடி. நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்க. டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியும் கூட. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை அடுத்த முறை சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.